அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 1/12/2025 Karthigai மாதத்தின் 15ஆம் நாள் திங்கட்கிழமை ஏகாதசி. வருடத்தின் கடைசி மாதம், மாதத்தின் முதல் நாள். இந்த நாளில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வறுமை நீங்கும், பணத்தட்டுப்பாடு நீங்கும். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் வந்துக்கிட்டே இருக்கும். நாம் செய்யக்கூடிய வழிபாடு, பூஜை, மந்திரம் இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் நம்பிக்கை மற்றும் முயற்சி. இது ரெண்டோட நம்ம இதெல்லாம் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா நாம் நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரியே நம்மளால் அடைய முடியும். அதை மாதிரி உங்களுக்குள்ளே எப்பெல்லாம் மனரீதியாக என்னால் இதை செய்ய முடியாதோ, எனக்கு தான் இந்த கஷ்டமோ அப்படின்னு சோர்வு வரும்போதெல்லாம் ஒரு நிமிடம் யோசிங்க. நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனையை நாமளே சமாளிக்க முடியும். வழிபாட்டின் மூலம் சமாளிக்க முடியும், மந்திரம் சொல்றதின் மூலம் சமாளிக்க முடியும், தீபம் ஏற்றி அந்த தீபச்சுடரை பார்க்கறதன் மூலமாக கூட, அது கூட ஒரு தாந்திரிகமாக சொல்லப்படுது. அதன் மூலமாக நம்ம பிரச்சனையை நம்மளாலேயே சமாளிக்க முடியும் அப்படிங்கிற மன தைரியத்தை வளர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனை, கடன் பிரச்சனை, எதிரி தொல்லை, கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, இது மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்ற பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எப்பவுமே சம்பளம் வாங்கியதும் கல்லுப்பு, கல்கண்டு, பாதாம், மொச்சை பயிறு, பூசணி விதை, அதை மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நறுமணம் மிகுந்த பூக்கள், மல்லிகை, பாரிஜாதம், பவளமல்லி, இதை மாதிரி நறுமணம் மிகுந்த பூக்கள் வாங்குறது. அடுத்தது இந்த மாதத்தின் முதல் சம்பளம் வாங்கியவுடன் செய்யக்கூடிய செலவு, தானத்துக்கு செலவு பண்ணுறது, கோயில்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் கூட பொருளாதார ரீதியான பிரச்சனையை சரி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. மாதத்தின் முதல் நாளான இன்று நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு சந்தனம் வாங்கி கொடுங்க. இன்றைய நாளில் நீங்கள் சந்தனத்தை வாங்கி கொடுத்தால் நிச்சயமாக தரித்திரம் நீங்கும், செல்வம் சேரும். எந்த நேரத்திலனாலும் இதை நீங்கள் செய்யலாம். சந்தனம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். அதை வாங்கி நீங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு கொடுத்து உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, உங்கள் செல்வாக்கும் உயரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.